கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை நடத்தும் கர்ப்பப்பை தொடர்பான நோய்களுக்கு இலவச மருத்துவ ஆலோசனை முகாம். கர்ப்பப்பை சார்ந்த அறுவை சிகிச்சைகள், கர்ப்பிணி பெண்களுக்கான பரிசோதனை, மாதவிடாய் கோளாறுகள், வெள்ளைப்படுதல், கர்ப்பப்பை கோளாறுகள், கர்ப்பப்பை இறக்கம், இளம் பருவ சுகாதார பிரச்சனைகள், மாதவிலக்கின்மை, அதிக மாதவிடாய் போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் இம்முகாமில் கலந்து கொள்ளலாம். இடம் கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை. நாள் ஏப்ரல் 7, 2024 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை. தமிழக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கர்ப்பப்பை சம்பந்தமான அறுவை சிகிச்சைகள் கட்டணமில்லாமல் அளிக்கப்படும். மருத்துவர் Dr.C. பிரியசக்தி MBBS DGO FRM. முன்பதிவு அவசியம்.